அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு ஜூன் மாசம் 25ஆம் தேதி புதன்கிழமை, ஆனி மாசத்தோட அமாவாசை. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை நாளைய நாள்ல நீங்க செய்யும் போது உங்களுக்கு முன்னோர்களோட பரிபூரணமான அருள் முழுமையா கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் நீங்கும். பணம் பல மடங்கு சேர ஆரம்பிக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு புதன்கிழமை பொன்னையும் பொருளையும் அள்ளி தரக்கூடிய அற்புதமான நாள். புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானோட அதிதேவதை தான் மகாவிஷ்ணு. அடுத்ததா நாளைய நாள்ல நமக்கு அமாவாசை திதி இருக்கு. இந்த அமாவாசை திதி இன்னைக்கு சாயங்காலம் 6:56 ஆரம்பமாகி நாளைக்கு சாயங்காலம் 5 மணி வரைக்கும் இருக்கு. பொதுவா ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய அமாவாசை ஒவ்வொரு விதத்துல சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆனி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாம். இத ஆஷாட அமாவாசைன்னு சொல்லலாம். பொதுவா அமாவாசை நாள் நாளே பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இந்த நாள் நம்ம முன்னோர்களோட வழிபாட்டுக்கு ஏற்ற நாள். முன்னோர்களோட பரிபூரணமான அருளை பெற்று கொடுக்கக்கூடிய நாள். ஒருத்தருக்கு என்னதான் ஜாதகம் சரியா இருந்தாலும் வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் இருக்கும். இதற்கான முக்கியமான காரணங்கள்ல முதல் காரணமா முன்னோர்களோட கோபமும் சாபமும் அமையுது. இப்படிப்பட்ட முன்னோர்களோட கோபத்தையும் சாபத்தையும் போக்கக்கூடிய அற்புதமான நாள் தான் அமாவாசை. இந்த நாள்ல நம்ம முன்னோர்களுக்கான வழிபாடுகளை நாம செய்யும் போது நம்ம வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில முன்னோர்களோட பரிபூரணமான அருளை பெற்று கொடுக்கக்கூடிய பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம சேனல்ல பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய நாட்கள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கு அற்புதமான மாற்றங்கள் இருக்கிறதா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்லயும் சொல்றீங்க. நம்ம சேனல்ல சொல்லக்கூடிய பரிகாரங்கள் பலன் கொடுக்கறதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல தண்ணீர் பரிகாரம். இந்த தண்ணீருக்கு ஞாபக சக்தி இருக்கு, நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் இருக்கு. இந்த தண்ணீரை சரியான முறையில நாம பயன்படுத்தும் போது நிச்சயமா நம்ம வாழ்க்கை மாறும். நமக்கு தேவையான விஷயங்கள் எளிதா நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா, நம்ம சேனல்ல சொல்லக்கூடிய குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் நம்ம ஆறாவை ஸ்ட்ராங் ஆக்கும். அந்த மாதிரியான பரிகாரங்கள் தான் நான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆறானா என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம உடம்ப சுத்தி இருக்கக்கூடிய ஒரு சூட்சம உடல். இன்னும் கரெக்டா சொல்லணும்னா ஒரு ஒளிவட்டம்னு கூட சொல்லலாம். இதுதான் ஆறா. இந்த ஆறா வீக்கா இருந்ததுன்னா கெட்ட விஷயங்கள் எல்லாமே, இன்னும் சொல்லணும்னா ஜாதகத்துல இருக்கக்கூடிய பாதிப்புகள் கூட நமக்கு வரும். ஆறா ஸ்ட்ராங் ஆயிருச்சுன்னா ஜாதகத்துல ஏற்படக்கூடிய தோஷங்களோட பாதிப்புகள் கூட நமக்கு படிப்படியா குறையும். இதை நான் அனுபவபூர்வமா உணர்ந்திருக்கிறேன். அந்த வகையில நம்ம ஆறாவை சுத்தப்படுத்தி ஸ்ட்ராங்கா வச்சிருந்தோம்னா நம்மளை தேடி நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை தவறாம எல்லாருமே செஞ்சு பாருங்க. சரி, இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நைட்டு அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் நாளைக்கு காலையில எந்திரிச்சு இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை செய்யலாம். நாளைக்கு நீங்க எந்த நேரத்துல குளிச்சாலும் சரி இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த அதிசக்தி வாய்ந்த நாள்ல காலையில எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல இத 3 முறை மட்டும் சொன்னாலே போதும், அதிர்ஷ்டமும் பெரும் செல்வமும் உங்களை தேடி வரும். நீங்க தொட்டதெல்லாம் தொடங்கும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை ஏற்கனவே ஒரு வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐக்கார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. சரி, இப்ப நான் சொல்ல போற இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க மட்டும் செஞ்சாலே போதுமானது. நாளைய நாள்ல நீங்க பச்சை தண்ணீர்ல குளிச்சாலும் சரி வெந்நீர்ல குளிச்சாலும் சரி இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். நாளைக்கு காலையில நீங்க குளிக்க போறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்ப தண்ணீர்ல சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளையும் 3 மிளகையும் இந்த தண்ணீர்ல சேர்த்துக்கோங்க. இப்ப நான் மொத்தமா 3 பொருட்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், அதே மாதிரி 3 மிளகு. இந்த கல்லுப்பு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நல்ல நேர்மறை ஆற்றலை, இறை சக்தியை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். மகாலட்சுமி தாயார் இந்த கல்லுப்புல வாசம் செய்யறாங்க. இந்த கல்லுப்பு நம்ம ஆறாவை சுத்தப்படுத்தும். அடுத்ததா இந்த மஞ்சள் தூள் நம்ம வாழ்க்கையில மங்களங்களை சேர்க்கும். அதே மாதிரி இந்த 3 மிளகும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கும். அந்த வகையில இந்த 3 பொருட்களையும் நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சேர்த்துக்கிட்டு இப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய ஹீலிங் கோட அந்த தண்ணீரோட மேற்பரப்புல எழுதிக்கோங்க.
நீங்க எழுத வேண்டிய அந்த ஹீலிங் கோட் இப்ப ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். 65178577. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். 65178577. இதுதான் அந்த ஹீலிங் கோடு. இந்த ஹீலிங் கோடை பத்தி 2-3 பதிவுகள் நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இது நம்ம முன்னோர்களோட அருளை பெற்று கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஹீலிங் கோடு. இங்க நாம எந்த ஒரு பேப்பரும் பயன்படுத்த போறது கிடையாது, எந்த ஒரு பேனாவும் பயன்படுத்த போறது கிடையாது. தண்ணீரோட மேற்பரப்பு தான் நமக்கு பேப்பர், நம்ம கை விரல் தான் நமக்கு பேனா. வலது கை ஆள்காட்டி விரல், ரைட் ஹேண்ட்ல இருக்கக்கூடிய இண்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த ஹீலிங் கோடை எழுதிக்கிட்டு நீங்க தண்ணீரை ஊத்தி குளிங்க. உடம்புக்கும் குளிக்கலாம், தலைக்கும் குளிக்கலாம். நீங்க உடம்புக்கு மட்டும்தான் தண்ணி ஊத்தி குளிக்க போறீங்கன்னா தலையில ஃபர்ஸ்டே 3 தடவை தண்ணீரை தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உடம்புக்கு தண்ணீரை ஊத்தி குளிக்கிறதுக்கு பாருங்க. நாம இந்த தண்ணீர்ல சேர்த்திருக்கக்கூடிய உப்பு அது கரைஞ்சு போயிருக்கும், மஞ்சள் தூள் தண்ணீர்ல மிக்ஸ் ஆயிருக்கும். அதே மாதிரி ஆண்கள் குளிக்கிறதுக்கு மஞ்சள் தூளை மிக்ஸ் பண்ணிக்கலாமான்னு சொல்லி யோசிக்காதீங்க. நாம ஒரு பக்கெட் தண்ணீர்ல ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு தான் மஞ்சள் தூளை சேர்க்க போறோம். இதனால எந்த ஒரு பாதிப்பும் வராது. சரி, அடுத்ததா அந்த மிளகை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இப்போ உங்க கணவர் குளிக்கிறதுக்கு இதே மாதிரி தண்ணீரை நீங்க ரெடி பண்ணி கொடுக்கலாம். அவருக்கு இதுல விருப்பம் இல்லைன்னா அவரை கட்டாயப்படுத்த வேண்டாம். நீங்க மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதுமானது. இந்த மாதிரி குளிக்கும் போது உங்க முன்னோர்களை நினைச்சு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணீரை ஊத்தி குளிக்கிறதுக்கு ஆரம்பிங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றம் உடனடியா ஏற்படும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.